Grace Tabernacle apostolic church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நன்மை எது தீமை எது? இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகின்ற வழியுண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். தியானம். மனிதர்களுடைய வாழ்;க்கையிலே பற்பல காரியங்களை தங்கள் பொக்கிஷங்களாக வைத்திருக்கின்றார்கள். அந்த பொக்கிஷத்தை காத்து கொள்ளும்படிக்கு தாங்கள் கூடுமான எதையும் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். அந்த பொக்கிஷமானது ஒரு நபராக இருக்கவோ, பொருளாகவோ, உலக அறிவாகவோ, பொழுதுபோக்காகவோ, உடல் நலத்தை பேணுவதாகவோ அல்லது சில பழக்க வழக்கங்களாகவோ இருக்கலாம். இந்நாட்களிலே சில இடங்களிலே தாங்கள் வளர்க்கும் செல்ல பிராணியை அதிகமாக நேசித்து வருகின்றார்கள். சிலர் உடற்பயிற்சி செய்து தங்கள் சரீரத்தை பராமரிப்பதை தங்கள் வாழ்விலே முதலிடமாக கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிலரோ குடித்து வெறித்து போதை வஸ்துக்களாலும் பாலியல் தொடர்புகளாலும் தங்கள் சிந்தையையும் உடல் நலத்தையும் கெடுத்துக் கொள்கின்றார்கள். இப்படியாக பொக்கிஷம் என்று கூறும் போது மனிதர்கள் பலதரப்பட்ட காரியங்களை கூறிக்கொள்கின்றார்கள். பொக்கிஷங்கள் மனிதர்களின் மனதை சிறைப்படுத்திக் கொள்ளும். அவை மனிதனுடைய மனதை மேற்கொண்டு விடுவதால் மனிதர்கள் தங்கள் பொக்கிஷங்களுக்கு அடிமைகளாகி விடுகின்றார்கள். சில விசுவாசிகள் தீமையாக தோன்றுபவைகளை அடிமைத்தனம் என்று கூறி இந்த உலகிலே தங்கள் பார்வைக்கு நன்மையாக தோன்றும் கல்வி, அந்தஸ்து, ஆஸ்திகளை தங்களுக்கு பொக்கிஷங்களாக்கிக் கொள்கின்றார்கள். அவைகளும் தங்கள் மனக்கண்களை குருடாக்கி அவைகள் தங்களை சிறைப்படுத்தி இருப்பதை உணராதிருக்கின்றார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகின்ற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். மனிதனானவனுக்கு முன்பாக இரண்டு வகையான பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று அழியாத பரலோகத்திற்குரியவைகள், மற்றது இந்த பூலோகத்தோடு அழிந்து போகின்றவைகள். பரலோகத்திற்குரியவைகள் மனிதர்களை பரலோகத்திற்கு வழிநடத்தும். பூலோகத்திற்குரியவைகள் மனிதர்களை பாதாளத்திற்கு வழிநடத்தும். இரண்டிற்கும் இடைப்பட்டது ஒன்றும் இல்லை. இந்த சத்தியத்தை விசுவாசிகள் திட்டமாக அறிந்து கொள்ள வேண்டும். பூலோகத்திற்குரிய பொக்கிஷங்களால் தங்கள் மனதை சிறைப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு தங்கள் வழிகளை தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே காத்து கொள்ள வேண்டும். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நன்மை எது தீமை எது என்று அறிந்து உணர்ந்து வாழ்வு தரும் மேலான பொக்கிஷங்களை நான் தேட நீர் எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.